இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவில் இதுவரை இடம்பெற்ற முதன்மை தலையாரி தேர்தல் களங்களில் காண கிடைக்காத ஒரு காட்சியாக வேட்பாளர்களின் நேரலை விவாத கருத்துக்குரிய நாள் இன்று. இந்த பதிவு பதியப்படும் போது இந்த விவாத களம் இடம்பெற்றிருக்கவில்லை என்பதால் அதில் பேசப்பட்ட விடயங்கள் குறித்து இப்போதைக்கு எதனையும் பகிர முடியவில்லை. எனினும் இன்றைய இந்த நேரடி விவாத மேடையில் ஏறிக்கொள்ள ஸ்ரீலங்காவின் முன்னணி வேட்பாளர் குதிரைகளில் இரண்டு குதிரைகளான ரணில் மற்றும் அனுரகுமார ஆகியோர் ஏற்கனவே மறுப்பு தெரிவித்தமை தெரிந்த கதை. எனினும் சஜித் பிரேமதாசா, நாமல் ராஜபக்ஷ, டிலித் ஜெயவீரா மற்றும் தமிழர்களின் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் ஆகியோர் இன்றைய சந்தர்ப்பத்தை எவ்வாறு பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதை நீங்கள் இந்த பதிவை காணும் போது ஒருவேளை அறிந்திருக்கக்கூடும். சக வேட்பாளர்களுடனான இந்த நேரலை விவாத களத்தை தவிர்த்த ரணில் அதற்கு மாறாக வடக்கில் இன்று தனது பரப்புரை முழக்கங்களை செய்தமை வேறு விடயம். tamil திரையுலகில் எம்ஜிஆர், நம்பியார், நாகேஷ், பத்மினியுடன் மற்றும் பலர் நடித்த ஈஸ்ட்மன் கலர் வண்ண சித்திரம் என்ற பாணியிலான பழைய விளம்பரம் தான் இப்போது நினைவுக்கு வருகின்றது. இதன் அடிப்படையில் இன்று முன்னணி அரசியல்வாதி நடிகர்களுடன் ஆரம்பித்த இந்த விவாத களம் நாளையும் நாளை மறுதினமும் மற்றும் பலர் பாணியில் உள்ள வேட்பாளர்களுடன் இடம்பெறவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் என்ற அரங்க காட்சியை மையப்படுத்தித்தான் எத்தனை எத்தனை அரிதார பூச்சிகள் எல்லாம் கிளம்பி வருகின்றன. அந்த வகையில் கடந்த பதினோரு வருட காலமாக ராஜபக்சேக்களின் மடியில் இருந்து தமிழர்களை நோக்கி கருடா சௌக்கியமா என்ற பாணியில் அரசியல் செய்த அதே ஜி எல் பீரிஸ் இன்று சஜித் அணியில் நிற்பதால் நேற்று அவர் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்தை வவனியாவில் சந்தித்து பேசினார். அரசியலமைப்பு விடயம் உட்பட்ட சில விடயங்களின் பீரிசுடனான பேச்சுக்களின் போது கலந்து உரை ஆடப்பட்டதான செய்திகளும் படங்களும் தமிழரசு கட்சி தரப்பிலிருந்து வந்தன. தேர்தல் களத்தை மையப்படுத்தி மீண்டும் ஒருமுறை அரசியல்வாதிகளின் அதகல விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த நிலையில் சஜித் வெற்றி பெற்றால் தமிழர்களுக்குரிய அரசியல் தீர்வுக்குரிய விடயங்கள் நகர்த்தப்படும் என்ற ஒரு தோற்றப்பாட்டை இ எல் பீரிஸ் சத்தியலிங்கம் சந்திப்பு எடுத்துக்காட்டியிருக்கக்கூடும்.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இலங்கையின் வாக்காளர் பெருமக்கள் கையில் எடுக்கும் வாக்குச்சீட்டுகளுக்காக யார் எதை சொல்வது என்ற விவஸ்தை இல்லாமல் நாமல் பேபி போன்ற வேட்பாளர்களே ஊழலை ஒழிப்பது குறித்த வாக்குறுதிகள் எல்லாம் அள்ளி வழங்கும் போது ஜி எல் பீரிஸ் மட்டும் ஏதாவது அரசியல் தீர்வு குறித்து சொல்ல முடியாதா என்ன? ராஜபக்ஷ குடும்பத்திலிருந்து நாமல் பேபி நாட்டு மக்களுக்கு உறுதி வழங்கிக் கொள்ளும் ஊழல் ஒழிப்பு என்பது முதலில் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு முன்னர் அவரது வீட்டில் இருந்துதான் ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஏனெனில் இலங்கை தீவில் கடந்த ஒரு தசாப்த காலம் கடந்து உள்ள ஊழல் குறித்த பேசுபொருளில் நாமல் பேபியின் குடும்ப பேர்தான் முன்னணியில் இருப்பது குறிப்பிடத்தக்க விடயம். அதேபோலவே வளமான இலங்கை தீவு குறித்த வாக்குறுதிகளை அள்ளி வழங்கும் வார்த்தை வெல்லோனாகிய அனுரகுமார திசாநாயக்காவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் தனது அணியான ஜேவிபி இலங்கை தீவுக்கு என்ன செய்தது, அதனால் ஏற்பட்ட விளைவுகளின் தாக்கம் என்ன என்பதையும் சற்று நினைவில் கொள்ள வேண்டும். இப்போது அனுரகுமார திசாநாயக்கா ஹருணி அமரசூரிய போன்ற பேராசிரிய புத்திஜீவிகளை கொண்ட தேசிய மக்கள் சக்தி என்ற அரிதாரத்தை பூசிக்கொண்டாலும் அதன் உள்ளுடனில் உள்ள ஜேவிபி இலங்கை தீவில் இரண்டு முறை அதிகாரத்தை கைப்பற்ற ஆயுத ரீதியில் கிளர்ச்சி செய்த போது அந்த தீவே முழுமையான அல்லோல கல்லோல நிலைக்கு உள்ளாக்கப்பட்டது. அதுவும் ஜேவிபியின் இரண்டாம் கிளர்ச்சி எண்பத்தி ஏழு முதல் தொண்ணூறுகளின் முற்பகுதி வரை நடத்தப்பட்ட போது இலங்கையின் உட்கட்டமைப்பை அளிக்கப்பட்டது. அவ்வாறாக இலங்கை தீவின் உட்கட்டமைப்பை அழித்த அதே ஜேவிபி தான் பழைய பாடங்களின் ஞானங்களுடனும் கற்றுக்கொண்ட பாடங்களுடனும் தனது தடத்தை மாற்றி இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியிட்ட தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புதிய அரசியலமைப்பு குறித்தும் இலங்கைக்குரிய சிறந்த உட்கட்டமைப்பு குறித்தும் பேசிக் கொள்கிறது. இதற்கிடையே இன்னொரு ஆச்சரியமாக இந்த தேர்தல் களத்தின் பரப்புரைகள் தீவிரம் பெற்றதும் தொழிற்சங்க போராட்டங்கள் திடீரென தணிவடைந்துள்ளன. இந்த நிலையானது இதுவரை நடத்தப்பட்ட வேலை நிறுத்தங்களின் பின்னணியில் இந்த தேர்தல் களத்தில் உள்ள அரசியல் தரப்புகளை பின்னணியில் இருந்தது பகிரங்கமாகியுள்ளது. இதற்கிடையே இந்த தேர்தலை மையப்படுத்தி நேற்று வரை இடம்பெற்ற மூன்று நாட்களுக்குரிய அஞ்சல் மூல வாக்களிப்பின் முடிவுகள் என்ற வகையில் சில போலியான கருத்து கணிப்பு வதந்தி கொளுத்தி போடல்கள் சமூக வலைத்தளங்களில் வெளிவந்துள்ளன. அவ்வாறாக கொளுத்தி போடப்பட்ட வதந்திகளில் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பெரும்பான்மை வாக்குகள் தபால் மூல வாக்களிப்பில் கிட்டியதாகவும் சஜித் மற்றும் நாமல் ஆகியோர் இரண்டாம் மற்றும் மூன்றாவது இடத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த கருத்து கணிப்பில் ரணில் கணக்கில் எடுக்கப்படவே இல்லை. இவ்வாறான கொளுத்தி போடல் வதந்திகள் வந்ததால் இதேதடா வில்லங்கம் என துடித்து பதைத்து எழுந்த தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் சமூக ஊடகங்களில் இவ்வாறான தவறான வதந்திகள் பரப்பப்படுவதை தடுப்பது ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணையகம் மற்றும் காவல்துறையின் இணையவழி குற்றங்களுக்கு எதிரான பிரிவின் பொறுப்பு என இடித்துரைத்துள்ளது. அத்துடன் வாக்காளர்களுக்கு தற்போதைய நிலையில் முன்னெப்போதையும் விட பொய்யிலிருந்து உண்மையை கண்டறிவதில் ஒரு அவதானம் தேவை என்ற இடித்துரைப்பும் தேர்தல் கண்காணிப்பு குழுக்களிடமிருந்து வந்துள்ளன. ஆனால் தென்னிலங்கை நீண்ட காலமாக நடத்திய tamil மக்கள் மீதான ஒடுக்குமுறை போரில் லங்கா போத் முதல் அரச தகவல் திணைக்களம் வரை பல வருடங்களாகவே சிங்கள மகா ஜனதாவுக்கு பொய்யூட்டப்பட்ட ஒரு கலாச்சாரம் நாட்டில் வேரூன்றியுள்ள நிலையில் அவ்வாறாக புயலே பிறந்து புயலே வளர்ந்த புலவர் பெருமக்கள் இருந்த கொழும்பு அதிகார மையத்தில் இப்போதைய அரசியல் களத்துக்காக சடுதியாக இந்த பரவணி குடத்தையெல்லாம் மாற்ற முடியாது என்பது இன்னொரு யதார்த்தமான நிலை. தென்னிலங்கை இவ்வாறான அதகலங்களுக்கு மத்தியில் தமிழர் தரப்பின் அரசியல் முற்றத்தின் அதகலங்களுக்கும் குறைவேதுமில்லை. அந்த வகையில் தமிழர் தரப்பின் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் விடயத்தில் அவருக்கு ஆதரவு அளிப்பதாக குறிப்பிடப்படும் சில முன்னணி தமிழ் தேசிய முகங்கள் இரகசியமாக ரணிலுக்கு ஆதரவளிக்க முற்படுவதான ஐயங்களும் ஊகங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. அதற்கு ஆதாரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாடாளுமன்றம் ஊடாக ரணில் அரசு தலைவர் பொறுப்புக்கு வந்தபோது ரணிலுக்கு எதிராக அப்போது நின்ற டலஸ் அழகப்பெருமாவுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துக் கொண்ட பத்து தமிழ் தேசிய நாடாளுமன்ற முகங்களில் நான்கு பேர் மட்டுமே டலஸ் அழகப்பெருமாவுக்கு வாக்களித்ததாகவும் மிகுதி பேர் ரணிலுக்கு வாக்களித்ததான கதைகள் உள்ளன. ஒரு கட்டத்தில் அவ்வாறான கதைகளை ஆமோதித்த ரணிலும் கூட்டமைப்பில் இருந்த சிலர் தனக்கு வாக்களித்ததை பகிரங்கமாகவே சூசகமாக தெரிவித்திருந்தார். இப்போது அரியநேத்திரன் விடயத்திலும் அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதாக குறிப்பிடும் சில முன்னணி தமிழ் தேசிய முகங்கள் இரகசியமாக ரணிலுக்கு ஆதரவளிக்க முயற்சிப்பதான அரசியல் புரசலான கதைகளும் தொடரத்தான் செய்கின்றன. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதன் சூமோ பிரிவு, அதாவது சுமந்திரன் அணி சஜித்துக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துக் கொண்டாலும் அந்த அணியில் உள்ள சிலர் சஜித்தை விட அரியநேத்திரனை ஆதரிக்க முடிவு எடுத்ததான செய்திகளும் உள்ளன. இதற்கு அப்பால் சுமோ அணி ரணிலை திடீர் வில்லனாக சித்தரித்து அரசியல் செய்ய தலைப்பட்டாலும் வாக்களிப்பு நாளில் தமிழர்களின் முற்றங்களில் உள்ள கணிசமான வாக்காளர்கள் தனக்கே வாக்களித்துக் கொள்வார்கள் என்ற ஆசை தோசை அப்பளம் வடைகளெல்லாம் ரணிலிடமும் இல்லாமல் இல்லை. சூமோ அணியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் இடம்பெற்ற முதன்மை தலையாரி தேர்தல் களங்களின் போது தாம் சொன்ன வேட்பாளருக்கே தமிழ் மக்கள் வாக்களித்துக் கொண்டதான ஒரு கருத்தியல் உள்ளது. அந்த கருத்தியலில் ஆதாரங்களும் இல்லாமல் இல்லை. அன்று எவ்வாறு சரத் பொன்சேகாவுக்கும் மைத்திரிக்கும் சஜித்துக்கும் மக்கள் தமது சொல்லை கேட்டு வாக்களித்தார்களோ அதே போலவே எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதியன்று சஜித்துக்கு வாக்களித்துக் கொள்வார்கள் என்ற நம்பி கைவைப்பு சுமோ அணியில் உள்ளது. ஆனால் சிங்கள முகங்களுக்கு இடையிலான போட்டியில் தெரியாத தேவதை தெரிந்த பிசாசு கருத்தியலை சொல்லியாவது மகிந்த எதிர் சரத் பொன்சேகா போட்டியில் சரத்துக்கு வாக்களிக்க கோரியும், அதேபோல மகிந்த மைத்திரி போட்டியில் மைத்திரிக்கு வாக்களிக்க கோரியும், கோட்டாபாய எதிர் சஜித் போட்டியில் சஜித்துக்கு வாக்களிக்க கோரியும் அடைவுகளை தமிழரசு கட்சி அடைந்திருக்கலாம். ஆனால் தமிழர் தரப்பில் இந்த தேர்தல் களத்தில் ஒருவர் களமிறங்கியுள்ள போது அவரை மேவி ஒரு சிங்கள முகத்துக்கு அது சஜித்தாக இருந்தாலும் அவருக்கு வாக்களிக்குமாறு தமிழர்களை கோரிக்கொள்வது என்பது சற்று வித்தியாசமானது. இந்த வித்தியாச நிலை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒரு படிப்பினையை கொடுக்கும் என்பதையும் தடாலடியாக மறுத்துக் கொள்ள முடியாது. ஆனால் இந்த கருத்தியலை சூமோ அணி எவ்வளவு தூரம் கருத்தில் எடுக்கும் என்பதுதான் இப்போது உள்ள விடயம். இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் போயிங்கின் ஸ்டார்லைனர் விண்கலம் வெற்றிகரமாக ஆனால் வெறுமையாக பூமிக்கு திரும்பியுள்ளது. திட்டமிட்டபடி இன்று அது பூமிக்கு சேர்த்திருக்க வேண்டிய நாசாவின் இரண்டு விண்வெளி ஆய்வாளர்களான புட்ச் வில்மோரும் சுனிதா வில்லியமும் எதிர்வரும் பிப்ரவரி மாதத்தில் தான், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டாம் அதாவது திட்டமிட்ட காலத்தை விட எட்டு மாதங்கள் பின்தங்கித்தான் மீண்டும் ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் கலமூடாக பூமிக்கு திரும்பிக் கொள்ள முடியும். அதுவரை அவர்கள் எட்டு மாத காலம் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் தான் தங்கியிருக்க வேண்டும். இந்த இருவருடன் ஸ்டார்லைன் விண்கலம் கடந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி புளோரிடாவிலிருந்து ஏவப்பட்ட போது ஹீலியம் கசிவு போன்ற தொழில்நுட்ப சிக்கல்களுடன் தான் அது விண்வெளி நிலையத்தை அடைந்திருந்தது. போயிங் மற்றும் நாசாவில் உள்ள விண்வெளி பொறியியலாளர்கள் இந்த தொழில்நுட்ப சிக்கல்களை சரி செய்ய கடந்த சில மாதங்களாக முயன்ற நிலையில் அது முற்றாக வெற்றி அளிக்காத காரணத்தால் இந்த கலத்தில் மீண்டும் விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்புவது மிகவும் ஆபத்தானது என கருதப்பட்டதால் இன்று திரும்பிய விண்கலம் ஊடாக இரண்டு விண்வெளி வீரர்களையும் பூமிக்கு கொண்டு வரும் முயற்சி கைவிடப்பட்டு இன்று விண்கலம் வெறுமையாக பூமிக்கு திரும்பியது. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்ட இந்த கலம் ஆறு மணி நேர பயணத்தின் பின்னர் இன்று காலை நியூ மெக்சிகோவில் தரையிறங்கியமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரான்சின் அரசியல் கள நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் புதிய பிரதமர் மிஷேல் பானியர் தற்போது தனது அரசாங்கத்தை தக்க வைத்துக் கொள்ளும் சவால்களை எதிர்நோக்கியபடி தனது அரசியல் நகர்வுகளை செய்து வருகின்றார். பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் அவரது தரப்பில் ஒரு பலவீனமான கூட்டணி இருப்பதால் எதிர்க்கட்சிகள் தொடுக்கக்கூடிய நம்பிக்கையில்லா பிரேரணை என்ற கத்தி மிஷேல் பானியரின் தலைக்கு மேல் தொங்கிக் கொள்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் தேர்தல் முடிந்து இரண்டு மாத காலம் கடந்த பின்னரே, அதாவது எண்பத்தி எட்டு நாட்களுக்கு பின்னரே பிரான்சில் தற்போது ஒரு அரசாங்கம் உருவாக தலைப்படுகிறது. இது ஒரு புதிய பதிவு. இந்த நகர்வில் பிரெக்சிட்டில் பிரித்தானிய தரப்புடன் கராராக பேசிய மிஷேல் பானியர் என்ற முகம் இப்போது பிரான்சின் அரசியல் கட்சிகளுடன் பேரம் பேசி தனக்குரிய அரசாங்கத்தை உருவாக்க கொள்ள வேண்டிய நிலையை எதிர்நோக்கிக் கொள்கிறது. பிரான்சில் அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கு நாடாளுமன்றத்தில் குறைந்தபட்சம் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்களின் ஆதரவு தேவை என்ற நிலை உள்ளது. ஆனால் கடந்த தேர்தலின் போது எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிட்டாத நிலையில் கட்சிகள் துண்டு துண்டான ஆசன தொகுதிகளுடன் உள்ளன. இதனால் இடதுசாரிகளின் புதிய மக்கள் முன்னணி தரப்பு எடுக்கக்கூடிய நம்பிக்கையில்லா பிரேரணையை மிஷேல் பானியர் எதிர்நோக்கக்கூடும். இடதுசாரிகளின் அணியை பொறுத்தவரை தாம் ஏற்கனவே பரிந்துரைத்த லூசி கேட்ஸை பிரதமராக்க மறுத்த மக்ரன் தமது பரிந்துரைகளை புறந்தள்ளி மிஷேல் பானியரை பிரதமராக அறிவித்தமை உள்ளூர கசப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் ஏனைய கட்சிகளின் ஆதரவில்லாமல் இடதுசாரிகளின் அணியாலும் மிஷேல் பானியர் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்னெடுக்க முடியாது என்பதும் இங்கு ஒரு முக்கியமான விடயம். ஆகமொத்தம் மிஷேல் பானியர் சவால்களுடன் தனது அரசாங்கத்தை அமைக்கும் முயற்சிகளில் மெல்ல மெல்ல முன்னகர்ந்து வருகிறார். இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.